Welcome to Thanvika samayal. இன்றைக்கி நம்ம தஞ்சாவூர் மட்டன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறேன். இதை ஒரு குக்கரில் சேர்த்துடலாம், இல்லை மண் சட்டியில் வேணாலும் சேர்த்துக்கோங்க. குக்கரில் சேர்த்துட்டு இப்போ அதில் பதினஞ்சு சின்ன வெங்காயம் போல் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துட்டு மூணு பெரிய சைஸ் தக்காளியை கட் பண்ணி இது கூட சேர்த்துடலாம். அதை பாருங்கள், சேர்த்தாச்சு. இது கூட ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இதில் ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். கறி முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். எவ்வளோ த தண்ணி தேவைப்படுதோ அது மாதிரி முழுகிற அளவுக்கு ஊற்றிக்கோங்க. நான் இப்போ ரெண்டு கிளாஸ் ஃபுல்லாக ஊற்றுறேன். கறி முழுகிடுச்சு. இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். இது கூட ரெண்டு ஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ரெண்டு விசிலுக்கு வேக வச்சிடலாம். இது கூட கண்டிப்பாக ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துடுங்க. நான் சேர்க்க மறந்துட்டேன். அப்படியே சேர்த்துட்டு வேக வச்ச பிறகு அந்த தண்ணியை குடிச்சிங்கன்னா சூப் மாதிரி இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா வெந்துருச்சு பாருங்கள் கறி. அடுத்ததாக குழம்புக்கு ரெடி பண்ணிடலாம். ஒரு மண் சட்டி வச்சுருக்கேன். அதில் ஒரு மூணு ஸ்பூன் போல் ஆயில் விட்டுட்டு ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு ஆறு பல் பூண்டு சேர்த்து இடிச்சிடலாம். இடிச்சிட்டு அந்த எண்ணெயில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ வெங்காயம் தக்காளியெல்லாம் இதில் சேர்க்க தேவையில்லை. ஏற்கனவே வேக வச்சதுலேயே சேர்த்துட்டோம்ல. அந்த வேக வச்ச கறி வெங்காயம் தக்காளி எல்லாமே இருக்குல்ல, அது எல்லாத்தையுமே இதில் ஊற்றிடலாம். அப்படியே ஊற்றிட்டு இன்னும் தேவைப்பட்டால் தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்றிடலாம். நான் இன்னும் ஒரு ரெண்டு டம்ளர் போல் தண்ணி ஊற்றிடுறேன். அவ்வளோதான். இப்போது மசாலாலாம் சேர்த்துடலாம். ஒன்றரை ஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இது கூட மல்லித்தூள் தனித்தனியாக சேர்க்க போகிறேன். எங்கள் வீட்டில் தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். மூணு ஸ்பூன் போல் தனியாத்தூள் சேர்த்துடலாம். அடுத்ததாக தனி மிளகாத்தூள் சேர்க்க போகிறோம். தனி மிளகாத்தூளும் ஒரு மூணு ஸ்பூன் போல் சேர்த்துக்கிறேன். சமமான அளவு போட்டுக்கிறேன். இன்னும் நல்ல காரம், இதுவே நல்ல காரம் இருக்கும். இன்னும் தேவைப்பட்டதுன்னா இன்னொரு ஸ்பூன் கூட எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இது கூடயே ஒரு மூடி தேங்காய், கொஞ்சமாக பெருஞ்சீரகம் ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். இந்த பேஸ்ட்டையும் இந்த குழம்பு கூடயே ஊற்றிடுங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் தேங்காய் ஊற்றி தான் குழம்பு வைப்போம் இந்த சைடில். அவ்வளோதான். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தண்ணி இன்னும் கொஞ்சம் தேவைப்பட்டதுன்னா ஊற்றிக்கோங்க. இது நல்லா கொதிக்கணும். குழம்பு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொதிக்க விட்டிங்கன்னா சூப்பரான கறி குழம்பு ரெடி ஆகிடுச்சு. மேலே கொத்தமல்லி வேணால் தூவிக்கலாம், ஆப்ஷனல் தான். கொத்தமல்லி தழை தூவி இறக்க வேண்டியதான். நல்லா கொதிக்கட்டும். கொதித்த பிறகு என்னால் வீடியோ எடுக்க நான் மறந்தாச்சு. அதை பாருங்கள், ரெண்டு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். இது கூடயே சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுடுறேன். இதை பாருங்கள், குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் எனக்கு ஃபீட்பேக் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.